أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان في رسول الله أسوة حسنة. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من من تمسك بسنتي عند فساد أمتي فله أجر مئة شهيد، أو كما قال عليه الصلاة والسلام.
மாற்று மத சகோதரர்கள் குறிப்பாக மிகவும் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. ஏனென்றால் குடும்பமே வேண்டாம் இன்று சில கலாச்சாரத்தை லிவிங் டுகெதர் என்று சில கலாச்சாரத்தை வளரக்கூடிய சமுதாயத்தை பற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவு எவ்வளவு முக்கியமானது.
நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் முழுக்க முழுக்க ஒழுக்கத்தையும் குடும்ப உறவுகளை பேணி செல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அந்த அடிப்படையில நம்முடைய நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்மா குடும்பம் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிகளுடன் நடந்து கொண்டிருக்கிறார் கொண்டிருந்திருக்கிறார்கள். நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். இருந்தாலும் ஐந்து நிமிடத்தில் இந்த உரையை முடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரே ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவி நல்ல பெயரை பெற்ற ஒரு தலைவர். உலகத்துல யாரும் நான் குடும்பத்துல நல்ல பெயர் பெற்ற தலைவர்கள் கிடையாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் நான் என்னுடைய குடும்பத்துல நல்ல பெயரை பெற்றேன் என்று கர்வமாக சொல்லும் அளவுக்கு சிறப்பான முறையில் ஒரு குடும்ப தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய மனைவிடத்தில் நீங்கள் பேசுங்கள், பேசுவதே ஒரு நல்ல நன்மையான செய்தி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதற்கு ஒரு படி மேலே சென்று உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் உணவு ஊட்டுங்கள், உங்களுக்கு சதக்கா செய்த நன்மை கிடைக்கும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்துல மனைவிகள் குடும்பத்துல நம்ம நேரத்தை செலவிட வேண்டும். இன்னைக்கு அதிகமாக நம்முடைய சமூகம் மனைவிகளிடத்துல குழந்தைகள்கிட்ட பேசுவதை விட அதிகம் அதிகம் தொலைபேசியிலே ஒன்று பேசுகிறோம், அல்லது அதில் வரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து கொண்டே நம்முடைய நேரத்தை போக்கிறோம். பொதுவாக மனைவிடத்துல பேசினாதான் நிம்மதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில எல்லா மனைவிடத்திலும் போகின்ற போதெல்லாம் பேசுவதற்கு தனி நேரத்தை ஒதுக்கி பேசியிருக்கிறார்கள் என்று நாம் பா- வரலாற்றிலே பார்க்கிறோம். அதனால மனைவிடத்துல பேச வேண்டும். பேசுவது ஒரு நன்மையான செயல். அவர்களிடத்தில் அவர்களுக்கு உணவு ஊட்டுவது ஒரு சதக்காவுடைய நன்மை கிடைக்கிறது. அவர்களுக்கு பணிவிடை செய்வது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய மனைவி மனைவியார்கள் சமைக்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காய்கறி அறுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று வரலாற்றில பார்க்கிறோம். அந்த மனைவியிடத்தில் நல்ல முறையில் பேசுவது, பழகுவது, விட்டு கொடுத்து போவது, அது அனைத்தும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடு இந்த குடும்ப வாழ்க்கையில் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியான விஷயம். அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.